ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் இருந்து வல்ஸ்லா பணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்திலேந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு அவர் பலம் பெறது எதில் பெறாரு அப்படின்னடாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார் ஒவ்வொருத்தருக்கு சனி பாதகராக இருப்பார் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா அன்பார்ந்த மீன ராசி இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருதுன்னு பார்ப்போமா இதுவரையிலும் மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயச்சனியாக இருந்து விரயங்களையே பண்ணி கொண்டுட்டு இருந்தாங்க ஒரு சில பேருக்கு இந்த சனியை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னாலே பயம் இருக்கும் அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முப்பது வருஷம் ஆகும் அதை நம்ம என்ன சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில் மங்கு சனி பொங்கு சனி கெண்ட சனி மரணச்சனி அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த காலகட்டங்களில் மீனராசி என்பவர்களுக்கு விரயச்சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சு விரயச்சனியில் அவர் பலம் இழந்ததினால சுப விரயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு இப்போ மீண்டும் சனி பகவான் ஆட்சி பெறுறாரு ஆட்சி பெறுறதுனால விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு சுப விரயங்களும் ஒரு சில பேருக்கு அசுப விரயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மங்கு சனி நடக்கிறவங்களுக்கு அசுப விரயங்களும் பொங்கு சனி நடக்கக்கூடியவர்களுக்கு சுப விரயங்களும் கெண்ட சனி நடக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன வாகனத்தில் வண்டி வாகன விபத்தில் சின்ன விபத்துக்களை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பொருளாதார விரைவுகளை கொடுக்கக்கூடியதும் ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுக்கக்கூடியதும் இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே ராசியில் பார்த்தோம்னா ராகு பகவான் சப்ளம் போட்டு உட்கார்ந்துருக்கிறார் ராகு அப்படின்னாலே இயற்கை அசுபர் அவரை பொறுத்தளவுக்கு நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும் கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும் இயற்கை அசுபரான ராகு உங்களோட இடத்துல இருக்கிறதுனால ஏற்கனவே உடல்நல தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருதயம் இருதயம் தொடர்புடைய உபாதைகள் அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீஸுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த சனி வக்ரத்தில் இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்க முடிஞ்சிச்சு இப்போ சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானை ஆறதுனால விரைய சனிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எச்சரிக்கையோடு இருக்கணும் சரி அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார் மூணாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் தனக்காரனான குருவும் உங்களுடைய ராசிநாதனான குருவும் இருக்கிறதுனால அதை சமாளிக்க முடியுமா சமாளிக்க முடியும் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சி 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 உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்றது நம்மளோட சாத்திரத்தில் சொல்லியிருக்கு இப்போ இந்த மீனராசி என்பர்கள் எந்த முயற்சி தொட்டாலும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்றும் இல்லை ஒரு உயர்கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கணும் நான் பிஇ முடிச்சுட்டேன் எம்எஸ் பண்ணணும் பிஇ முடிச்சுட்டேன் எம்பிஏ பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு எந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அப்ளை பண்ணினாலும் அங்கே இடம் கிடைக்கும் சரி இடம் மட்டும் கிடைச்சா போதுமா சாமி தனம் வேணுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தனமும் கிடைக்குமா தனமும் கிடைக்கும் ஏன்னா ராசிநாதனான குரு பகவான் தான் தனக்காரகர் அப்போ கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் அப்போ பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது சரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு அப்போ கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது ஆமான்னு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே எந்த காலகட்டங்களையுமே கிடையாது இல்லைன்னு சொன்னாதான் பிரச்சனை ஆர்கியூமெண்ட் பண்ணாதான் பிரச்சனை அப்போ கணவர் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க என்ன ஒன்று ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் இடத்துல பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனை போகாமல் அமைக்கப்படா போயிடும் ஒரு சில இடத்துல வாக்குவாதத்திலே பிரச்சனைகள் வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க குடும்பம் பிரிக்க கூடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும் ஆனால் அந்த பிரியக்கூடிய வாய்ப்புகளும் இனி கிடையாது அடுத்தது நீண்ட நாட்களாக திருமணமாகி மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி வக்ர நிவர்த்தியின் மூலியமாக கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி வீட்டில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா கண்டிப்பாக உண்டாகும் உங்களுடைய ராஜநாதனோட விசேஷ பார்வையான ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வி உயர்கல்வின்னா என்ன அப்படின்னாக்கா லோயர் எஜுகேஷன் அப்படின்றது ப்ளஸ் டூ வரணும் அதுக்கு மேலே ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐபிஎஸு ஐஎஃப்எஸ்ஸு பிஹெச்டி போன்ற படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது சரி என்ன விதமான வெற்றி கிடைக்கக்கூடிய இது அப்படின்னா எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடைக்கும் சரி மார்க் மட்டும் கிடைச்சா போதுமா அப்படின்னாக்க விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி நான் விரும்புகிற பல்கலைக்கழகம் வெளிநாட்டில் இருக்கு சாமி அதில் நான் போய் சேர முடியுமா அதற்கு உண்டான பணம் கிடைக்குமா கண்டிப்பா பணம் கிடைக்கும் நம்ம ஒன்பதாம் இடத்தை தகப்பன் ஸ்தானம்னு வேற சொல்றோம் அப்ப படிப்புக்காக தகப்பனுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் உதவி கிடைக்குமா உதவி கிடைக்கும் அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடில் போயிட்டு உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு விரும்பிய மார்க் கிடைச்சி விரும்பிய பல்கலைக்கழகம் பெயரும் புகழும் பெற்ற பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் இந்த குருவோடைய பார்வை அப்படின்றது விசேஷமான பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மகரத்தில் விழுகிறது இத்தனை நாள் அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு இருந்தீங்க கை கைகட்டிட்டு சேவம் செஞ்சுட்டு இருந்தீங்க அடுத்தவங்கள்ட்ட சம்பளம் எதிர்பார்த்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அது எல்லாமே உங்களுக்கு மன புழக்கத்தையும் இதையும் கொடுத்துச்சே தவிர மன சந்தோஷத்தை கொடுக்கல அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக மன சந்தோஷத்தை கொடுக்கும் எப்படி அப்படின்னாக்க நாமளே ஒரு நிறுவனத்தை நிறுவி அதன் மூலியமாக பெரிய அளவுக்கு தொழிலாளராக இருந்தவங்க தொழில் அதிபர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் ஏன் அப்படின்னு சொன்னாக்க எப்பொழுதுமே பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் அதை ராசிநாதனான பிரகஸ்பதியான குருவே முயற்சி ஸ்தானத்தில் இருந்துகிட்டு பார்க்கும் பொழுது வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா அதிகம்னு சொல்லலாம் அதுக்கடுத்தது பொறுத்தளவுக்கு சிம்மத்திரை பெரிய திரை கலைஞர்கள் இப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு சில பொறுத்தளவுக்கு இந்த டிவி ஆர்டிஸ்ட்டு மற்றும் பெரிய திரையான சினிமா ஆர்டிஸ்ட்டு இவங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பே இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு எதில் அப்படின்னாக்கா படப்பிடிப்புகள் வாய்ப்பு இல்லாமல் முடக்கத்தில் இருந்தாங்க அதனால் கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்களில் இருந்தாங்க இப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது அவங்களுக்கு மட்டுமா அப்படின்னாக்கா பின்னிருந்திருக்கக்கூடிய கேமராமேன் லைட் பாய் எல்லா துறைங்களுக்கும் உள்ளவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் சரி அந்த வாய்ப்பு எங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ராசியில் ராகு பகவான் இருக்கார் ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான் அவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் கோதண்ட ராகுவா இருக்கார் போகும்பொழுது இங்க வாங்குற வருமானத்தோட நான்கு மடங்கு வருமானம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த வாய்ப்பு இல்லாத நாம் வாங்கிட்டு இருந்த கடன் அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னா உண்டு சரி இந்த மீனராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த வக்ரசனி நிவர்த்திக்கு பிறகு நல்ல பலன்கள் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனோ அந்தரநாதனும் சூட்சமநாதனும் சரியில்லாமல் இருந்தாக்க இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடணுமா அப்படின்னாக்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ஒரு எளிய பரிகாரம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழமை வாழ்ந்த சிவன் கோயில் இப்போ கட்டின சிவன் கோயில் வேணால் பழமை வாய்ந்த சிவன் கோயில் இந்த பழமை வாய்ந்த சிவன் கோயிலில் கண்டினியூவாக ஒரு பதினோரு பிரதோஷங்கள் பிரதோஷ வழிபாடு பண்ணணும் பிரதோஷ வழிபாடுக்கு நந்தீஸ்வரனுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் பால் பன்னீர் இளநீர் அபிஷேக திரவியங்கள் வாங்கி குடித்து வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிக்கிட்டு வந்தீங்கனாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் எம்பெருமான் ஈஸ்வரன் பேரை சொல்லும்போது விளக்கமாக விலகும் சரி சாமி எனக்கு பிரதோஷத்துக்கு போக முடியாமல் ஒரு சில சூழ்நிலை வந்துடுது அந்த டயத்தில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஒன்று சொல்கிறேன் இதை நம்மளோட ஸ்ட்ரில்லேயே போடுவோம் யூடியூப் ஸ்டில்லேயே போடுவோம் ஓம் காகத்வஜாய வித்மகி கற்க ஹத்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஹோரையான காத்தால் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளார குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க பிரச்சனைகள் அத்தனைலேருந்து விலகலாமா பிரச்சனைகள் அத்தனைலேருந்து விலகலாம் அப்போ இது சனி ஹோரை பண்ண வேண்டியது இதை தவிர பதினோரு பிரதோஷம் அட்டன் பண்ணிங்கன்னாக்கா வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் தீருமா தீரும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் அமோகமான வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்னு சொல்லலாமா கண்டிப்பாக அமோகமான காலம்னு சொல்லலாம் நன்றி நமஸ்காரம் மீனராசிக்கு ஏழரை ஆரம்பித்து விட்டது அது பயிற்சியாகி வந்தது நடுவில் வக்ரம் பெற்று கொஞ்சம் நல்லா வந்தீங்க இப்போ திருப்பி வக்ர விபத்தி ஆகிடுச்சு பயப்பட வேண்டாம் பெரும்பாலும் குருவுடைய ராசி அதிபதி குருவாக இருக்கிற ராசிக்கு சனி பகவான் அவ்வளவும் தீமைகள் செய்ய மாட்டார் ஏன்னா குரு சுபகிரகம் அவர் சுபத்தன்மை வாய்ந்தவர் அவருடைய பார்வைப்பட்டாலே பாபகிரகங்களும் நன்மை தான் செய்யும் அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் விதி சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் செய்யாது இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி பகவான் இருப்பதால் நிறைய விரயங்களை கொடுப்பார் நஷ்டங்களை கொடுப்பார் அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் பணம் உங்களுக்கு நிறைய இருந்தால் அது உங்களுக்கு கைவிட்டு போப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பணத்தை போட்டு வீடு கட்ட வேண்டும் பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழிலை விஸ்தரிக்க வேண்டும் அது இல்லாமல் சுபகாரியங்கள் போய் சேராங்க வேணும் அடிக்கடி ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சு பண்ணி பண்ணலாம் தேவையான பொருட்களை வாங்கி போடலாம் இடம் வாங்கி போடலாம் பொண்ணில் போடுறத மண்ணில் போடுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி மண்ணில் வாங்கி போடலாம் பொண்ணு கோல்டு வாங்கி சேர்க்கலாம் ஏன்னா எல்லாமே நடக்கும் ஏழ்றையில் என்ன நடக்கும்னா கணவன் மணிக்குள்ளே பிரிவு ஏற்படும் நிறைய நகை நட்டு பணம் பொருள் எல்லாமே நம்மளை விட்டு போகும் நிறைய விரயங்கள் ஏற்படும் செலவு ஏற்படும் இதுமாதிரிலாம் நிறைய நான் சொல்லியிருக்கேன் அது கண்டிப்பாக நடந்து தான் இருக்குது எல்லாேருக்குமே கடவுள் இல்லாதவங்க ஜோதி நம்பிக்கை இல்லாதவங்களே இது மாதிரி ஏழரை சென்னை அவங்க நான் சொல்லி அவங்க அதெல்லாம் அனுபவப்பட்டுட்டு எனக்கு தொலைபேசியிலே வந்தாங்க நீங்கள் சொன்னது நான் நம்பலை இப்போ உண்மையாக இருக்குது நீங்கள் சொன்னது அப்படின்ட்டு கொச்சளப்பழம் தான் சொன்னேன் சாதாரணமாக ஜாதம் கூட பார்க்கலாம் அவங்களுக்கு அதுவே நடந்தது அவங்களுக்கு வாழ்க்கையில் அது மாதிரி உண்மையான விஷயமா இருக்குது கணவன் மக்கள் பிரிவு ஏற்படும் இந்த மாதிரி நேரத்தில் பஞ்சாயத்து பண்ணி சரி பண்ணிக்கணும் இல்லைன்னாக்கா வெளி ஒரு வெளிநாடு அப்படி போயிட்டு இருக்கிறது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு இது மாதிரிலாம் சொல்லப்பட்டு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்து பார்க்குறனால கொடுக்கல் வாங்கலை நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் பணம் பழக்கத்தில் உள்ள இடத்துல ஜாக்கிரதையாக ப வேலை செய்யணும் பழக்கமாகணும் பொருட்கள் களவு போகிற விஷயமா இருக்குது குடும்பத்தில் பிரச்சனை வரத்துக்கூடான விஷயமா இருக்குது ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும் அப்போ குடும்பத்தில் அமைதி இருக்காது அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும் பெரும்பாலும் வெளியில் இருக்காது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படி எதா பெண்ணாக்கன்னா எல்லோரையும் அதிகமாக போகணும் யாரையும் பகிர்ச்சிக்கூடாது நட்பு ஒருவழை இந்த நேர நேரத்தில் தான் சேர்த்து வச்சுக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்போ தான் அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு ஆரம்பத்தையும் பார்க்குறாரு பார்க்குறனால உங்களுக்கு எதிரிகள் தொல்லை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் கடன் கொஞ்சம் ஏற்படும் ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் கொடுப்பீங்க கடன் முழுவாக போகாது கடனாலேயே கடனை தீர்த்துருவீங்க அப்படி தான் தீர்த்துக்கப்பட்டுன்னு வரும் இப்போ உள்ள காலக்கட்டங்கள் அப்படி தான் இருக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்படி தான் இருக்கும் அப்புறம் சரியாகும் அது இல்லாமல் வழக்குகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தால் கூட பெரிய பாதிப்பு வராது கொஞ்சம் அப்படியே போயினே வந்துக்கிட்டு தான் இருக்கும் தாமதமாகவும் தடையும் தடையை தாமதம் அவ்வளோதான் பிரேக்கப் ஆகும் அவ்வளோதான் விஷயம் வேறு ஒன்றும் இல்லை இது மாதிரிலாம் நடக்கும் அதே மாதிரி உங்களுக்கு உத்தியோகத்துலேயும் சிலக்கூடிய பிரச்சனைகள் வந்து தான் போகும் அப்போ நீங்கள் சமயவோசியமாக நடந்து நீங்கள் அதுலேருந்து விலைக்கு வந்துடணும் அப்போது நம்ம பே நம்ம வேலை ஒன்று நம்ம ஒன்று இருக்கணும் யார்கிட்டையும் அதிகமாக பேச்சு வச்சுக்கூடாது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சால் அதுலேருந்து வெளியே வரது பார்க்கணும் கரெக்டாக இருக்கணும் வேலை நேரத்தில் வேலை செய்யணும் மற்ற நேரத்தில் சாதாரணமாக பேசிக்கணும் ஒருத்தரை விமர்சனம் பண்ணக்கூடாது ஒருத்தரை பற்றி பேசக்கூடாது குறை சொல்லக்கூடாது குற்றம் சொல்லக்கூடாது இது மாதிரிலாம் வரணும் இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் எல்லாம் செஞ்சுட்டு வாங்க இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு உன்பதாம் இடத்தையும் அவர் பார்க்கனால உங்களுக்கு தந்தை வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வரும் சொத்துக்கள் வந்து தள்ளி போகும் அப்படின்னா அப்புறம் செய்யக்கூடிய இறைப்பருக்தான் இது மூலமாக கொஞ்சம் நல்லது நடக்கும் இது மாதிரிலாம் வந்துடுற போகுது உங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் சனி எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் பதினைந்து பௌர்ணமி தேதி பரணி நட்சத்திரத்தில் சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு ஆல்ரெடி உங்கள் ராசியில் ராகு இருக்காரு ஏற்கனவே கொஞ்சம் மன உளைச்சல் இப்போ இதில் சனி வேற ஏழரை சனி வேற திரும்ப வந்து உங்களுக்கு கொஞ்சம் ட்ரபுள் கொடுப்பாரு ஆனால் நிறைய நன்மைகளும் உங்களுக்கு உண்டு சனி வந்து வகர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நன்மைகளும் உண்டு அவர் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு எக்கனாமிக்கல் ரீதியாக பொருளாதார ரீதியாக உறுதியாக நல்ல மாற்றம் முன்னேற்றம்லாம் இருக்குது பேர் புகழ் எல்லாமே நல்லபடியாக இருக்குது உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது மீனராசிக்காரங்க எப்போவுமே ஒரு விஷயத்தை நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடிய நபர் எந்த ஒரு வலையிலையுமே சிக்காத நபர்கள் மீனராசி தான் ஒரு தப்பு செய்கிறது அப்படின்னா அவங்க யோசிச்சு தான் பண்ணுவாங்க நல்லது செய்கிறதா இருந்தாலும் தான் பண்ணுவீங்க எந்த ஒரு விஷயமுமே அறிவு சார்ந்து அதோடைய பின் விளைவை அறிந்து தான் ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க இந்த ஏழ் சனியில் அதே விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள் எந்த கெடு பலனும் உங்களுக்கு வராது இது வந்து ஏழர் சனியில் ஃபஸ்ட்டு பார்ட்டு அடுத்தது உங்களுக்கு சனி வரப்போகுது இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருக்குது இந்த சனி வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது இவ பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கார் தொழிலுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு முன்னேற்றம் உண்டு தொழிலுக்கு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி சனி பன்னெண்டாம் அதிபதியும் சனி பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் மட்டும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட ஸோ அதனால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஆல்ரெடி தொழில் உங்களுக்கு நீங்கள் பண்ணிகிட்டு இருந்திங்கன்னா வேறு ஃப்ரான்ச்சைசீஸ் இல்லாத இது மாதிரி நீங்கள் உண்டான அமைப்புகள் இருக்குது அதை நீங்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது ஒரு முதலீடு செய்கிறது பன்னெண்டாம் இடம் தான் அது மூலியமாக இன்கம் சோர்ஸை நிரந்தரமாக கொண்டு வரதும் வந்து சனியோடைய வேலை தான் ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதுனால நல்ல நிரந்தரமான வருமானம் நல்ல லாபங்கள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது அருமையான காலகட்டம் ஏழரை சனி நீங்கள் நினைக்காதீங்க உங்களுக்கு வந்து அதாவது என்னென்னா அலைச்சல்கள் உத்தியோக ரீதியாக கடுமையான பனி சுமை ஓவரா உங்க மேலே வந்து வேலைகளை திணிப்பாங்க ஆனால் அதுக்கெல்லாம் சளைக்காதீங்க இந்த காலகட்டத்தில் போடுறது வந்து பல மடங்காக உங்களுக்கு நன்மையாக தான் வந்து சேரும் உங்களோட ஹெல்த்தையும் அதே டைம்ல நீங்கள் பார்த்துக்கணும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சனியோடையது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குது அதாவது ஒரு ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தால் உடனடியாக நீங்கள் மருத்துவரை ஆலோசித்து அவர் என்ன சொல்கிறாரோ ஆலோசனையின் பேரில் நீங்கள் உடனே சிகிச்சையை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது நார்மலாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இது வந்து ஏதாவது ட்ரபுள் இருந்தால் மட்டும் அதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் பார்த்துருங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு வீண் விரைய செலவுகளும் இருக்குது அதனால் அதை பார்த்துக்கங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து மாற்றங்கள் அதாவது உத்தியோக மாற்றம் ஒரு சிலருக்கு வேலை வேறு பக்கம் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்பு இருக்குது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாகவோ வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது நீண்ட நாளாக ஃபாரின் போய் வேலை பார்க்கணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்களா அவங்களுக்கெலாம் இந்த காலகட்டம் சூப்பரானது ஏற்கனவே தடைகள் இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீக்கி வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது உங்களுக்கு உறுதியாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரை போகிறது ஒன்பதாம் இடத்த சனி பார்க்க அப்போ புனித யாத்திரை புனித ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஆனால் குடும்ப நபர்கள்ட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்லக்கூடிய காலக்கட்டம் இது அதாவது நீங்கள் தப்பு பண்ணாலும் சரி பண்ணலாம் சரி அமைதி காக்கணும் ரெண்டாவது மன்னிப்பு கேட்கணும் சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடம் பாதகமாக இருக்குது ஓகேங்களா ஏற்கனவே ஏழாம் இடம்ங்கிறது அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் இவங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஏழாம் இடம் அது பாதக ஸ்தானமாக அமையிறதுனால தப்பு நீங்கள் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி அதெல்லாம் தேவையில்லை மன்னிப்பு நீங்கள் தான் கேட்கணும் அப்படிங்கக்கூடியது உங்களுடைய பிறப்புலையே இருக்குது ஸோ அதனால் எதையுமே யோசிக்காமல் சாரின்னு கேட்டு அந்த இடத்துலேருந்து மூவான் வந்துருங்க இல்லைன்னா தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் அது கோர்ட்டு வரைக்கும் போய் டைவர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிற்கும் அதெல்லாம் தேவையில்லாதது யாருகிட்டயே கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த வீட்டில் கேட்கறதுனால பிரச்சனையே இல்லை அப்படிங்கறத கொண்டு வந்துடுங்க குடும்ப குடும்ப நபர்கள்ட்ட அனுசரித்து போறது ரொம்ப நல்லது அத சனி ஒன்பதாம் இடத்த பாக்குது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட டைம் ஸ்பென்ட் பண்ணுங்கள் அவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அவங்களுக்கு தேவையானதை விஷயங்களை செய்யுங்க உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ கீழே வேலை செய்கிறாங்களையோ அடிமட்ட ஊழியர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு குறைகளை கேட்டு அவங்களுக்கு ஒரு வேலை சாப்பாடு போடுங்க அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க இதெல்லாம் சனியோடைய பிளெஸ்ஸிங்காக மாறும் உங்களுக்கு அதனால் சனியோடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவாயிடும் முக்கியமாக வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் வந்து வந்து கொஞ்சம் கவன சிதறல்கள் ஏற்பட வா வாய்ப்புகள் இருக்குது பட் ஆனால் வந்து நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படித்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் பண்ண முடியும் பொதுவாகவே மீன ராசிக்காரர் மீன ராசிக்காரருக்கு யார் அதிபதினா குரு குரு வந்து கல்விக்கே இதாக இருக்கு இல்லையா அதனால் வந்து நல்ல ஈஸியாக ஒரு சில ரொம்ப ஒன் ஹவர் ஒதுக்கி படித்தீங்கனாலே நிறைய மார்க் நைன்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துடலாம் அந்த மாதிரி ஆனால் டைம் ஒதுக்குறது இந்த காலகட்டத்தில் கவனிச்சதையோ படிக்கவே முடியலையே சோம்பேறித்தனமே அப்படின்னு கொண்டு வரும் ஆனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம பண்ணுங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்கள் இது எல்லாமே வந்து கல்வியில் படிக்கக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்தும் நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணி கொடுக்கும் நீங்கள் அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்தளவுக்கு நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டராக கண்டிப்பாக உங்களுக்கு வர முடியும் போட்டி தெருவுகள்லாம் நீங்கள் வந்து எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும் அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறனால சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு பூர்வீகத்தில் இருந்த சொத்துக்கள்லாம் வந்து அது மேலே ஏதாவது நீங்கள் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது வழக்கு தொடுத்துருந்தா அது மூலிமா உங்களுக்கு சக்ஸஸ்ஸு கோர்ட்டு எல்லாம் வந்து நீங்கள் தான் ஜெயிப்பீங்க வழக்குகள் அத்தனை வழக்குகளையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வந்து சுமூகமாக பேசி அது மூலிமா ஆதாயமும் கிடைக்கும் பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸு இதெல்லாம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் கடன் பிரச்சனைகள் இருந்தால் கடன் மூலிமா வந்து மன உளைச்சல்களாக இருந்தால் அதெல்லாமே சால்வ் ஆகும் எதிரிகள் தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பட் ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எதிரிகளுடைய வந்து அதாவது எதிரிகள் கிட்டே வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உங்கள் இவ்வளோ நாளாக உங்களுடைய வளர்ச்சியில் யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அது எல்லாமே தகர்த்தெரிஞ்சு நீங்கள் முன்னேறக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ரொம்ப சுமூகமாக போகணும் அமைதியாக போகணும் இப்போ சொத்து சேர்க்கை உண்டு வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் உண்டு ஆனால் வீட்டில் வந்து பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்து நிதானமாக பண்ணணும் குடும்ப நபர்களை புரிஞ்சு அனுசரித்து வாழ கற்றுக்கணும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்போ தெரியாது பின்னாடி அதுக்காக ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வருது அதனால் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவரை அனுசரித்து போகணும் ஏன் பெண்களுக்கு இதை ரொம்ப சொல்கிறேன் அப்படின்னா ஏழரை சனி காலகட்டங்களில் உங்களுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தும் ப்ளஸ் உங்களுக்கு ராகுவும் உங்களுடைய ராசியில் இருக்கார் இப்போ இது மட்டும் இல்லை இதுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் சனி காலகட்டங்களில் அதனால் ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ண பண்ணிட்டீங்கனாலே எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணலாம் வெளியில் போகும்போது எங்கே போகிறேன் எதுக்காக போகிறீங்க அப்படிங்கிறது இது பண்ணுங்கள் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் தானாக தேடி வரும் தந்தை வழி இருந்த சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் தானாக தேடி வரும் அதில் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் கிடைக்கும் தந்தையுடைய தேக ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் கவனம் செலுத்தணும் அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்தணும் பொதுவாக வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் சூப்பராக அதாவது உங்களுடைய வாழ்க்கை வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் பொதுவாக வந்து சனி வந்து என்னன்னா மக்களுடைய டையப்பில் இருக்காங்களா மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும் சனி கால சனி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு பாருங்களேன் அது வந்து பெரிய புகழையும் மக்களுடைய சப்போர்ட் ியும் அதிகமாக சேர்க்கும் பத்தாவதுக்கு உங்களுடைய ராசியில் வந்து ராகு வேறு இருக்கார் அப்போது இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுடைய பேர் எல்லாம் பரவும் எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி முக்கியமாக எதிரிகளோட பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் மேலே கேஸ் போட்டாலும் அத்தனையுமே தகர் தெரிஞ்சு ஈஸியாக வெளியில் வர முடியும் மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் கட்சி மேலிடமே உங்களை பாராட்டும் அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு பெரிய பதவி கிடைக்கும் ஒரு பெரிய போஸ்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அரசாங்க அதிகாரிகளாக இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் இடம் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு நீண்ட தூரம் போடுவாங்க அந்த இடம் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம் ஆனால் அது எல்லாமே கொஞ்சம் காலகட்டம்தான் ஆனால் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு இதை வந்து நீங்கள் வந்து பிள்ளையார்பெட்டி கோவிலில் போய் விநாயகரை வணங்குறது மூலிமா இந்த தேவையில்லாத இடமாற்றங்களையோ அல்லது உங்களுக்கு விரும்பாத இடத்துல இடமாற்றத்தையோ தவிர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது விளையார்பேட்டி போய் விநாயகர் அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு இந்த ஏழரசனி காலகட்டங்களில் கொடுப்பார் நல்ல பலன்களை மாற்றி கொடுப்பாரு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது சூப்பரான டைமு கலைத்துறை வந்து பார்த்திங்கன்னா ராகு உங்களுடைய ராசியில் இருக்குது ஏழரசனியுடைய காலகட்டம் மக்களுடைய சப்போர்ட் பெரிய லெவலில் கிடச்சிரும் அது இல்லாமல் வந்து உங்களுக்கு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நீங்க என்ன எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்குண்டான அமைப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வந்துடும் பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் பெரிய லெவலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது அது வந்து உங்களோட வாழ்க்கைக்கு வெற்றிக்கு முதல் படியாக மாறுறது இது எல்லாமே நடக்கும் அதே மாதிரி நல்ல இன்கம் சோர்ஸ் உருவாகும் உங்களுடைய பெயர்ப்புகள்லாம் அங்கீகரிக்கப்படும் உங்களுடைய பேர் அங்கீகரிக்கப்படும் உங்களோட திறமைகள் அங்கீகரிக்கப்படும் அது மூலிமா பெரிய உயரிய விருதுகள்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் சனி ஒரு விஷயத்த கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அது யார்னாலே தடுக்க முடியாது அத்தனை நன்மைகளும் இருக்குது ஏழரை சனி காலகட்டங்களில் சோம்பேறித்தனத்தை இது எல்லாத்தையும் விட்டுட்டு நல்ல சுறுசுறு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் நூறு சதவீதம் உங்களுக்கு வேலை செய்யும் ஒரு சனிக்கிழமை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பைரவருக்கு ராகு காலத்தில் அதாவது ஒம்பது டு பத்தரை அந்த காலகட்டத்தில் வந்து வழிபாடு பண்ணுங்கள் பைரவருக்கு வழிபாடு பண்ணுங்கள் இந்த ஏழு சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சு நல்ல பலன்களாக உங்களை தேடி வரும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்